Looking to level up your skills? You are in the right place. Welcome to Golden Academy, a government authorized and ISO certified institute. The best in skill development for beginners, professionals, and job seekers. Let's dive into today's expert trainer session.
Hi, hello friends. Welcome to the 15th session of Python. And இன்னைக்கு நம்ம செஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் பார்ட்டில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு குயிக் ரீகால் கொடுத்துக்கிறேன். ப்ரீவியஸ் செஷனில் நம்ம பார்ட் 1, 2, 3, 4ன்னு சொல்லிட்டு பைத்தான் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிற அரேஸ் அதை வந்து பார்ட் 1, 2, 3, 4ன்னு ஒவ்வொன்றுத்தையும் தனியாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். லிஸ்ட்னா என்ன, அது எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீஃபாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். பார்ட் 1, 2, 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்த்துருந்தோம். ஓகேவா? இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு ப்ரோக்ராமிங்கை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா? அண்ட் நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நம்ம செஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபங்க்ஷன். பைத்தானோட ஃபங்க்ஷன்னா என்ன, அதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, ஃபங்க்ஷன்னா என்ன அப்படின்னா ஒரு பிளாக் ஆஃப் கோடு, அதை தான் வந்து நம்ம ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். பிளாக் ஆஃப் ரீயூசபிள் கோடுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம எங்கே தேவையோ இப்போ ஃபங்க்ஷன் ஒன்று நம்ம டிக்ளேர் பண்ணி அதுக்குள்ளே ஒரு 5 to 6 lines நம்ம கோடிங் கொடுக்குறோம் அப்படின்னா லாஸ்ட்டாக அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுற இதை மட்டும் நம்ம எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? அதுக்காக தான் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் ஆஃப் கோடை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த ஃபங்க்ஷனே வந்து நமக்கு திரும்ப நம்ம அந்த ப்ரோக்ராமில் எங்கே வேணும் அப்படின்னாலும் அந்த 5 to 6 line நம்ம டைப் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் அந்த ஃபங்க்ஷனோட நேமை வச்சு நம்ம அங்கே கால் பண்ணால் மட்டும் போதும். அந்த ஃபங்க்ஷனு எங்கே தேவையோ அங்கே நம்ம கால் பண்ணால் அப்போது அது ஒர்க் ஆகும். ஸோ இந்த ஃபங்க்ஷன் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கோடிங்கோட ரிப்பிட்டேஷன்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கும் அண்ட் வந்து ப்ரோக்ராமை க்ளீன் அண்ட் ஆர்கனைஸாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் இந்த ஃபங்க்ஷனை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேயா? ஓகே, இப்போ வந்து ஃபங்க்ஷனோட சின்டாக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சின்டாக்ஸ் என்ன அப்படின்னா def அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து நம்ம ஃபங்க்ஷனை டிக்ளேர் பண்ணுற நேம். ஓகேங்களா? def அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபங்க்ஷனோட நேம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு கோலன் கொடுத்துக்கணும். ஓகே, இதுதான் வந்து ஃபங்க்ஷனோட சின்டாக்ஸ். இதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம். ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி க்ரீட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ def அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபங்க்ஷன் டிக்ளேர் பண்ண போகிறேன். க்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி கோலன் வச்சுட்டேன். இப்போ பிரிண்ட்ல வந்து hello welcome to Python class அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அந்த க்ரீட்டை நான் அகைன் கால் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நான் இதை உங்களுக்கு லைவாக ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் நம்ம பைத்தான் எடிட்டர் ஓப்பன் பண்ணிட்டு இந்த ஷெல் ஃபைலில் போய்ட்டு நியூ ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இதை நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
ஆல்ரெடி டாக்குமெண்ட்ஸில் நான் பைத்தானில் சேவ் பண்ணியிருக்கேன். அதிலே நான் இப்போ இதை சேவ் பண்ணிக்கிறேன். ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேவ் பண்ணிட்டேன். ஓகேயா? இப்போது இங்கே நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அதை நம்ம இங்கே ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போது def greet அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட் போட்டுட்டு கோலன் வச்சுட்டேன். இப்போது பிரிண்ட்ல நான் என்ன சொல்கிறேன்? பிரிண்ட்ல நம்ம இங்கே என்ன சொல்லியிருக்கோம்? Hello welcome to Python class அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேயா? இப்போது டபுள் கோட்ஸ்குள்ளே HELLO hello exclamation mark வச்சுட்டு welcome to Python class அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு நான் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் def அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கேன். அதில் print hello welcome to Python கிளாஸ்னு எனக்கு பிரிண்ட் பண்ணுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு எதுவுமே ஆகலை. அவுட்புட்டில் எதுவுமே எனக்கு நான் கொடுத்த பிரிண்ட்ல எதுவுமே ஒர்க் ஆகலை. ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னா, இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அண்ட் இதுக்கு அடுத்து நான் அதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேயா? டெஃப்னு சொல்லிட்டு நான் க்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கேன். பிரிண்ட்ல ஹலோ welcome to Python கிளாஸ்ன்னு கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு அவுட்புட்டில் எதுவுமே வரல. ஓகே, இப்போது என்ன பண்ணால் வரும்? நம்ம என்ன மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம கொடுத்த ஃபங்க்ஷனை கால் பண்ண மறந்துட்டோம். நம்ம கால் பண்ணாதான் இதுக்குள்ளே இருக்கிறது ஒர்க் ஆகும். ஓகேயா? இல்லைனா இந்த ஃபங்க்ஷனு இது நம்மள இல்லைன்னு சொல்லிட்டு ரீட் அவுட் ஆகிட்டு போயிடும். அண்ட் நம்ம இதை கொடுத்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைனை ஒர்க் பண்ணும், ரெண்டாவது லைனை ஒர்க் பண்ணும், அடுத்த லைன் போகும்போது அந்த க்ரீட் போது ஸோ நம்ம கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஒர்க் ஆகும். ஓகேயா? இப்போ நான் அந்த க்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கொடுக்குறேன். இப்போ என்னோட அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். எனக்கு hello welcome to Python class அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ண உடனே எனக்கு அதில் நான் என்ன பிரிண்ட் பண்ண சொல்லி சொன்னனோ அது எனக்கு வந்துருச்சு. ஓகே, நான் இப்போ ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேயா? இதுதான் நம்ம இப்போ டைப் பண்ண ப்ரோக்ராம். இது நம்மளோட அவுட்புட். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட்டு இதுதான் நம்ம இந்த ப்ரோக்ராமோட அவுட்புட். இதை தான் நம்ம இப்போ அவுட்புட் ஷெல் ஸ்க்ரீன்லேயும் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் வித் பேராமீட்டர்ஸ். பேராமீட்டர்ஸ்னால் ஒன்றும் இல்லை, ஒரு இன்புட்டோட நேமை இன்சைட் the ஃபங்க்ஷனுக்குள்ளே டிஃபைன் பண்ணுறது தான் பேராமீட்டர்ஸ். ஓகேயா? இப்போ நம்ம இதில் என்ன பார்த்தோம், இந்த ஃபங்க்ஷனை மட்டும்தான் நம்ம இங்கே கால் பண்ணியிருந்தோம். இதே இந்த ப்ராக்கெட்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு நேமை டிஃபைன் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அது பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேயா? இப்போ அந்த பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். def அப்படின்னு சொல்லிட்டு நான் greet user, greet underscore user அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ள நேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பேராமீட்டரை டிக்ளேர் பண்ணுறேன். ஓகேயா? நெக்ஸ்ட் பிரிண்ட்ல என்ன சொல்கிறேன், ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேமை கால் பண்ணுன்னு சொல்கிறேன். இப்போ இதில் நான் என்ன நேமை கொடுக்குறேனோ அது வந்து அவுட்புட்டில் ஹலோ பக்கத்தில் இதில் பிரிண்ட் பண்ணும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறேன், அந்த ஃபங்க்ஷனோட நேமை இங்கே கொடுத்துட்டு அந்த நேமில் என்ன வரணும் அப்படின்றத நான் இங்கே டிக்ளேர் பண்ணுறேன். டிக்ளேர் பண்ணிட்டேன்னா இதுதான் நம்ம பார்த்த பேராமீட்டர்ஸ். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணும்போது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிட்டு def greet underscore user அப்படின்னு போட்டுட்டு அதுக்குள்ள நான் நேம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறேன். கோலன் வச்சுட்டேன். ஓகே, இப்போ என்ட்ரு கொடுத்துட்டேன். என்ட்ரு உள்ள பிரிண்ட் ஓப்பன் ப்ராக்கெட் ஹலோ அப்படின்னு கொடுத்துடுறேன். அது பக்கத்தில் நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோம், கமா போட்டுட்டு நேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஓகேயா? இப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோம், அந்த யூசரை கால் பண்ண போகிறோம். Greet underscore user. இப்போ இதுக்குள்ள அந்த நேம் என்னவோ அதை நம்ம இங்கே கால் பண்ண போகிறோம், Golden Academy. ஓகேயா? இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். எனக்கு என்ன வந்திருக்கு, ஹலோ Golden Academy அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஓகேயா? இந்த ப்ரோக்ராம் எப்படி ஒர்க் ஆயிருக்குன்னு நான் இப்போ சொல்கிறேன். டெஃப்ல க்ரீட் அண்டர் ஸ்கோர் யூசர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபங்க்ஷன் நேம் கொடுத்துட்டு அது உள்ளா இருக்க நேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராக்கெட் உள்ள சொல்லியிருக்கேன். இதுதான் நம்ம பார்த்த பேராமீட்டர்ஸ். ஓகேயா? நெக்ஸ்ட் பிரிண்ட்ல ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேம் என்ன நேமை நம்ம கொடுக்குறோமோ அந்த நேம் பக்கத்தில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் அந்த கிரீட் யூசர் ஃபங்க்ஷன் நேமை கால் பண்ணி என்ன நேம் எனக்கு இது உள்ள வரணுமோ அதை நான் இது உள்ள கொடுத்துருக்கேன், Golden Academy அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அது ஃபர்ஸ்ட் பிரிண்ட்ல ஹலோன்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நேமை கால் பண்ணும்போது இந்த ஃபங்க்ஷன் போகும். அதில் நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அந்த பேராமீட்டர் அதில் பக்கத்தில் வந்துடும், ஹலோ Golden Academy அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகேயா? இப்போ நான் ப்ரோக்ராம் ஜூம் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம இப்போ கொடுத்த பேராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்க ஃபங்க்ஷன். ஓகேயா? இது அதோட அவுட்புட். ஓகே, நம்ம பார்த்த அவுட்புட் இதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நாம இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, create a function called add, sub, multiply, divide. இது எல்லாமே நம்ம இப்போ பண்ண போறோம். And get the input for A and B inside every function, then print the result. Okay, ஏக்கும் பிக்கும் இன்புட் வாங்க போகிறோம் இன்சைட் the ஃபங்க்ஷனுக்குள்ள வாங்கிட்டு நெக்ஸ்ட் ஆட் சப்ட்ராக்ட்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஓகேயா? இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ def அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நான் வந்து ஃபஸ்ட்டு ஆட் கொடுக்குறேன். ஆட் ஃபங்க்ஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஏக்கு இன்புட் வாங்க சொல்லியிருந்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு, ஃபர்ஸ்ட்டு நான் ஆட் ஃபங்க்ஷன் பண்ண போகிறேன், அதனால் அதை நான் கால் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, get the input for A and B, ஃபங்க்ஷனுக்குள்ள input வாங்க சொல்கிறாங்க. இப்போ A equal to int input அப்படின்னு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பிக்கு B equal to int input அப்படின்னு சொல்கிறேன். ஓகேயா? இப்போ வந்து ஆட் அப்படின்றதுனால பிரிண்ட்ல என்ன சொல்கிறேன், ஏ பிளஸ் பி ஆட் பண்ணுன்னு சொல்கிறேன். ஓகேயா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன நடக்குது ஆக்சுவலாக நான் இங்கே ப்ரோக்ராம் டைப் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே ஃபங்க்ஷன் கால் பண்ணலை. ஏன் அப்படின்னா நான் அந்த ஆட் ஃபங்க்ஷனை கால் பண்ணவே இல்லை, அதனால அந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகவே இல்லை. ஓகேயா? இப்போ நான் என்ன பண்ணணும், அந்த ஆட் ஃபங்க்ஷனை கால் பண்ணணும். கால் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இப்போது ஒர்க் ஆகும். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன் இந்த ப்ரோக்ராமை. ஓகே, எனக்கு இப்போ பிளிங்க் ஆகுது. இப்போ நான் ஏக்கு 10 அப்படின்னு கொடுக்குறேன், பிக்கு 20 அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ எனக்கு 30 அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ வந்துருச்சு. இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஓகேயா? இதுதான் நம்ம இப்போ பண்ண ப்ரோக்ராம். அதோட அவுட்புட் ஏக்கு 10 கொடுத்துருக்கேன், பிக்கு 20 கொடுத்துருக்கேன், 13 எனக்கு அவுட்புட் வந்துருச்சு. பட் எனக்கு இது இந்த மாதிரி பிளிங்க் ஆகும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு நான் அடிஷன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அது அடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துச்சுன்னா அவுட்புட் பார்க்க ப்ராப்பராக அழகாக இருக்கும் அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன் அப்படின்னா நான் என்ன கொடுக்கணும், பிரிண்ட்ல நம்ம என்ன கொடுத்தாலும் அது அவுட்புட்டில் அப்படியே பிரிண்ட் ஆகும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் ப்ரீவியஸ் வீடியோஸில். அதனால எனக்கு இப்போ இது அடிஷனில் வேணும் அப்படின்னா அடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். ஓகேயா? இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். எனக்கு அடிஷன்ட்டு சொல்லிட்டு வந்துச்சு. இப்போது ஏக்கு ஒரு வேல்யூ கொடுக்குறேன், பிக்கு ஒரு வேல்யூ கொடுக்குறேன், எனக்கு 30 அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஆகி வந்துச்சு. ஓகே, எனக்கு இப்போ அந்த ஏ பியும் எனக்கு கேட்கணும், ஏவை என்டர் பண்ணு பியை என்டர் பண்ணுன்னு எனக்கு கேட்கணும் அப்படின்னா நான் என்ன கொடுக்கணும், அந்த இன்புட் வேல்யூக்குள்ளே என்ன டைப் பண்ணாலும் அது அப்படியே பிரிண்ட் ஆகணும்னு அவுட்புட்டில் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, இப்போ இதுக்குள்ளே என்டர் ஏ எனக்கு பிரிண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதே மாதிரி பி உள்ளார்க்கையும் என்டர் பி டபுள் கோட்ஸ்குள்ள கொடுக்கணும், என்டர் பி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரிண்ட் ஆகணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ எனக்கு ப்ராப்பராக ஒரு அவுட்புட் வரும்.
ஓகே, அடிஷன் அப்படின்னு சொல்லிச்சு. என்டர் ஏ கேட்குது. ஏக்கு நான் 10 கொடுக்குறேன், பிக்கு 20 கொடுக்குறேன். எனக்கு ஆட் பண்ணி 30 அப்படின்னு சொல்லிச்சு. ஓகேயா, நான் இப்போ ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், ப்ரோக்ராமை ஜூம் பண்ணுறேன். ஓகே, இதான் நம்ம பண்ண ப்ரோக்ராம் அண்ட் இதுதான் நமக்கு கிடைச்ச அவுட்புட். ஓகே ஓகே, இப்போது நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணி சொல்லியிருக்காங்க, அடிஷன், அதுக்கப்புறம் சப்ட்ராக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேயா, இப்போ நம்ம சப்ட்ராக்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, சப்ட்ராக்ட் எப்படின்னா ஜஸ்ட் இதே தான், நீங்கள் வந்து காப்பி பண்ணி போடாதீங்க, ஒவ்வொரு லைனாக டைப் பண்ணுங்க. இப்போ இதில் சப்ட்ராக்ட் பார்க்க போகிறோம். அதே தான், ஜஸ்ட் இதை மட்டும் மாற்றிக்க போகிறோம். சப்ட்ராக்ஷன் அப்படின்னு போடுறோம். என்டர் ஏபி அதே தான், பட் இது வந்து சப்ட்ராக்ஷன்றதுனால ஏ மைனஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்ன என்டர் ஏ கேட்குது, ஏக்கு 10 கொடுக்குறேன், பிக்கு 20 கொடுக்குறேன். நெக்ஸ்ட் எனக்கு இந்த அடிஷன் ஃபங்க்ஷன் மட்டும் ஒர்க் ஆகிட்டு அதோட ஸ்டாப் ஆகிட்டு. ஏன் அப்படின்னா நான் இங்கே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், ஃபங்க்ஷனை ஆடை வந்து ஃபுல்லாக இந்த லைன் பை லைன் ரீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு இருக்க இந்த ஆடை கால் பண்ண ஃபங்க்ஷனுக்கு போகும். இந்த ஆடை நம்ம கால் பண்ணால் மட்டும்தான் இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே ஒர்க் ஆகும். ஓகேயா, ஸோ என்ன நடந்துச்சு, இப்போது ஆடை மட்டும் முடிச்சுட்டு அது போயிடுச்சு. ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணியிருப்போம், ஆனால் என்னன்னா அதை நம்ம கால் பண்ணவே இல்லை, அதனால என்ன கால் பண்ணலைன்னு சொல்லிட்டு அது இதோட ஸ்டாப் பண்ணிடுச்சு. ஓகே, இப்போ நமக்கு சப்ட்ராக்டோட வேல்யூ வேணும் அப்படின்னா அந்த சப் அப்படின்ற ஃபங்க்ஷன் நேமை நம்ம கால் பண்ணணும். கால் பண்ணால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். இப்போ நான் அதை ரன் பண்ணுறேன். ஓகே, ஒரு நிமிஷம். இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன், எப்படி அவுட்புட் வருதுன்னு பார்க்கலாம். இப்போது அடிஷனுக்கு நான் 10 கொடுக்குறேன், பிக்கு 20 கொடுக்குறேன், எனக்கு 30 அப்படின்னு அடிஷன் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு சப்ட்ராக்ஷன் ஃபங்க்ஷனை கால் பண்ண போயிடுச்சு. சப்ட்ராக்ஷனுக்கு கேட்குது, ஏக்கு 30 கொடுக்குறேன், பிக்கு 10 கொடுக்குறேன். இப்போது சப்ட்ராக்ட் பண்ணி 20 அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ எனக்கு கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இதான் நம்ம ஆட் சப்ட்ராக்ட் கொடுத்த வேல்யூஸ். நெக்ஸ்ட்டு அது பக்கத்தில் வந்து இருக்கிறது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அவுட்புட். ஓகேயா, ஜஸ்ட் இதே மாதிரி நீங்கள் மல்டிப்ளை அண்ட் சப்ட்ராக்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா, ஸோ இதுதான் நம்ம பண்ண ப்ரோக்ராமு, அதோட அவுட்புட்டை நம்ம இப்போ பார்த்தோம். ஓகேயா, ஒய் யூஸ் ஃபங்க்ஷன்ஸ்? இந்த ஃபங்க்ஷன்ஸை நம்ம ஏன் யூஸ் பண்ணணும், இதனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணுறதுனால அந்த ஃபங்க்ஷன் நமக்கு எங்கே தேவையோ அப்போது அதை கால் பண்ணால் மட்டும் போதும். அந்த கோடிங்கை திருப்பி திருப்பி நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டாம். ஓகேயா? அதுக்காக தான் இந்த function. Okay, so avoid repeated code. Next வந்து மேக் கோட் மோர் ரீடபிள். அப்போ நம்ம கோடிங்ஸ் பார்க்கவும் ஈஸியாக ரீட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், புரிஞ்சிக்கிற மாதிரியும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து easy to debug and test. Debug means நம்ம எரர் செக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், டெஸ்ட் அவுட்புட் ரன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேயா? அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறதுனால மாடுலர் ப்ரோக்ராமிங்காகவும் இருக்கும். நம்ம பார்க்குறது நம்ம பண்ணுற ப்ரோக்ராமிங் வந்து ஈஸி டு அண்டர்ஸ்டாண்டாகவும் இருக்கும். ஓகேயா? ஓகே, இன்னைக்கு செஷனில் நம்ம ஃபங்க்ஷன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்கிறது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம வெவ்வேறு டாபிக்ஸ் பைத்தானை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய டாபிக்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம Golden Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த செஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.